கொட்டாம்பட்டி அருகே 80க்கும் மேற்பட்ட பெண்கள் பெயரில் பல்வேறு நிதி நிறுவனங்களில் கடன் பெற்று பல கோடி மோசடி. பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த கொட்டாம்பட்டி அருகே சொக்கம்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த சுமார் 80க்கும் மேற்பட்ட பெண்கள் தனித்தனியாக மதுரை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். அந்த புகார் மனுவில் எங்களது ஊரைச் சேர்ந்த ரவி என்பவரது மனைவி ராணி என்பவர் மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் எங்கள் பகுதியைச் சேர்ந்த பெண்களுக்கு அவர்களின் வறுமையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் கடன் பெற்றுத் தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறினார். இதனை நம்பி எங்களது ஆதார் கார்டு, பான் கார்டு, வங்கி பாஸ்புக், ATM card ஆகியவற்றை ராணியிடம் கொடுத்தோம். ஆனால் அவர் எங்களுக்கு கடன் வாங்கி தராமல் நாங்கள் அளித்த ஆவணங்களைக் கொண்டு பல கோடிகளை கடனாக பெற்றுக்கொண்டு அதனை முறையாக செலுத்தவில்லை. இதனால் நிதி நிறுவனங்கள் ஆவணங்களின் அடிப்படையில் எங்களது முகவரிக்கு வந்து விசாரித்தனர். அவர்களிடம் எங்களுக்கும் கடனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என தெரிவித்த போதும் நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து மிரட்டி வருவதால் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பது தெரியவந்துள்ளது.
வராங்க சார், வேற யாருமே இல்லை. எங்களை கொலை அடிச்சது இந்த அம்மாவே.
அந்த பக்கம் காமிங்க.
இந்த அம்மாவே, வேற யாருமே இல்லை. எங்களை உயிரை வாங்கி கொன்னுட்டா எங்களை.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வெள்ளாளவட்டி சார். ராணிங்கிற மேடம் எங்க அம்மா வந்து எனக்கு சித்தப்பா மகன் தான் சார். எங்க வீட்டுக்காரர் 150 ரூபாய் இதை கூலி வேலைக்கு விவரம் தெரியாத சார். நானும் அரைக்காலி எங்க அம்மானு முடியாதால அண்ணன் தம்பி இல்லை வந்து அவங்க 5.5 லட்சத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க சார். லோனு எங்க கணக்கு வேலைக்கே இல்லை சார். இந்த மாதிரிலாம் பண்ணலாம் சார். எங்களுக்கு இருக்கவே எங்க வீட்டுக்கு வரக்கூடாது சார். குழுவுல இந்த கையில சார் என் மகளை படிக்க வைக்கணும் அது இதுன்னு சொல்லி பொய் சொல்லி மை தடவி வந்த அன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு 27,000 சார். நான் தான் கொடுக்குறேன். உங்க வீட்டுக்காரர் ஒரு 100 100 ரூபா 20 270 எண்ணி வாங்கிட்டு போறேன் சார். டீ கூட போடுறேன் குடிக்கல சார். இந்த மாதிரி எல்லாம் கொள்ளை அடிச்ச இங்க சித்தப்பா மகன் தான் சார். ஊரே சொக்க முடியும் ஏமாத்தி விட்டா சார். அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்க சார். எல்லா மக்களும் சொல்லத்துக்கு தெரியாம அழுக முடியாம அழுதுகிட்டு இருக்கா சார். இந்த பொண்ணெல்லாம் 40 வாவே 1 2ல பேச முடியாம இருக்கிறவங்கள சார். நாங்க சாகுறத நீ மருந்தை கொடுத்து சாகுறத நானே எங்க அம்மாலாம் எனக்கெல்லாம் அண்ணன் தம்பியோட இல்லை சார், குழந்தைங்க இல்லை சார். அந்த காசு வச்சு நாங்க வர சொல்ல பாப்போம்னு வச்சிருந்தோம் சார். நாங்க நீ அனாதை தான் சார். நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல, சொல்ல கூட முடியல. நெஞ்ச வெடிக்குது சார் எனக்கெல்லாம்.
இந்த கேஸ் வந்து இப்போ ஒரு 10 நாள் தான் சார் ஆகுது. அந்த அம்மா பேர் வந்து ராணி. கொட்டாம்பட்டிக்கு பக்கத்தில் சொக்கம்பட்டிங்கிற ஒரு மலை கிராமம் தான். விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கிற கிராமம். இவங்க வந்து ஒரு 10 வருஷமா இந்த மகளிர் குழு லோன் இதுகெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதுல இருந்து லோன் வாங்கி கொடுக்க படிக்காத மக்கள்னால அவங்க கொஞ்சம் படிப்பறிவு உள்ளவங்க போல இருக்கு. அவங்க வந்து ஒரு குழு தலைவி மாதிரி இருந்து இவங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்குற அந்த ப்ராசஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால இவங்க லோன் வாங்குறதை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இவங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே Aadhaar card, PAN card, bank passbook, இவங்களோட சிக்னேச்சர் எல்லாமே அந்த பேங்க்ல இருந்திருக்கு. பேங்க்ல இந்த குழுக்களுக்கு லோன் கொடுக்குற அந்த ஃபினான்ஸ் நிறுவனங்கள், ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கு. இதை பயன்படுத்தி அந்த அம்மா வந்தாதான் நாங்கள் லோன் கொடுப்போங்கிற மாதிரி பேங்க்காரங்க ஒரு முடிவில் இருந்திருக்காங்க. இவங்க போகாமலே எல்லார் பேர்லையுமே கிட்டத்தட்ட 10 லோனு 15 லோனு அப்படி வாங்கியிருக்காங்க சார். 50 வயசுக்கு மேலே லோனே கொடுக்கறதே கிடையாது. ஆனால் 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க மேலே தான் 10 லோனு 15 லோனு ஸ்டேட்மெண்ட்டோட கொண்டு வந்து வச்சுருக்கோம் நாங்கள். அவ்வளோ லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால் அவங்க ஆள் அப்ஸ்டாண்டிங் சார். அப்ஸ்டாண்டிங் ஆனதுக்கு பின்னால் தான் இந்த குழுவில் இருந்தவங்க பூரா வந்து எனக்கு பணம் கட்டணும் உனக்கு பணம் கட்டணும் ஒவ்வொருத்தரும் சொல்லையில சொல்லையில அந்த மக்களுக்கே தெரியுது நம்ம பேரில் இவ்வளவு லோன் எடுத்திருக்காங்கங்கிறதே. அது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே தெரியலை. அது போக இண்டிவிஜுவலாகவுமே உள்ளூர்காரங்கிற அடிப்படையில் ஒரே அம்மா கிட்ட 40 பவுன் நகை, 10 பவுன் நகை, 5 பவுன் நகை இப்படி எழுதி கொடுக்காமலே 2 லட்சம் பணம், 1 லட்சம் பணம் இப்படி கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த அம்மா வாங்கிட்டு ஆள் இல்லை சார். இப்போ எங்கே போனான்னு தெரியல. இந்த மக்கள் பூராமே இப்போ வாழ தடுமாறுறாங்க.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.